குட் டே, நான் ஜார்ஜ் ஹெர்பர்ட் மீட், அமெரிக்க தத்துவ ஞானியும் சமூக மனோதத்துவ அறிஞரும் சிம்பாலிக் இன்டராக்ஷனிசம் எனப்படும் சின்னவாத பரஸ்பர தொடர்பு கோட்பாட்டின் முக்கிய கழகர்களில் ஒருவரும் ஆவேன். என்னை சமூக மனோதத்துவத்தின் தந்தை என்றும் அமெரிக்க செயல்திறனியலின் பிராக்மட்டிசம் முக்கிய குரல் என்றும் அழைக்கின்றனர். ஒரு தனிமையில் அல்ல, மற்றவர்களுடன் நிகழும் தொடர்ந்து நடக்கும் தொடர்புகளின் வாயிலாகவே தன்மை உருவாகின்றது என்பதை புரிந்து கொள்வதற்காக நான் எனது வாழ்நாளையே அர்ப்பணித்தேன் என்றும் நாம் எதிர்நாள்களில் பயன்படுத்தும் அர்த்தம், அடையாளம் மற்றும் தொடர்பு ஆகியவற்றை எவ்வாறு சமூக அனுபவத்தின் வழியாக உருவாக்குகிறோம் என்பதை புரிந்து கொள்வதற்கான அறிவு தொட்டியை என் பணிகள் உருவாக்கின. சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என் வாழ்க்கை பயணத்தையும் சமூகவியலுக்கு நான் செய்த முக்கிய பங்களிப்புகளையும் உங்களுடன் பகிர விரும்புகிறேன். குறிப்பாக அர்த்தம், அடையாளம் மற்றும் விழிப்பு உணர்வு ஆகியவை எப்படி சமூக தொடர்பின் மூலம் வடிவமைக்கப்படுகின்றன என்பதை. நான் ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று மேசாசுசெட்ஸில் உள்ள சவுத் ஹாட்லியில் பிறந்தேன். ஒரு நம்பிக்கைக்கும் கல்விக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட குடும்பத்தில். என் தந்தை ஹைரம் மீட் ஒரு காங்கிரிகேஷனலிஸ்ட் மத போதகர் ஆவார். பின்னர் தத்துவ வழிகாட்டி, தெய்வீக தத்துவ பேராசிரியர் ஆனார். என் தாயார் எலிசபெத் கல்வியின் மீது ஆழ்ந்த பற்றுள்ளவர். அவர் மவுண்ட் ஹொலியோக் கல்லூரியின் தலைவர் பதவியையும் வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் ஓபர்லின் கல்லூரியில் இருந்து பட்டம் பெற்ற பிறகு நான் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தத்துவமும் மனவியலும் பயின்றேன். அங்கு வில்லியம் ஜேம்ஸ் மற்றும் உருவாகிக் கொண்டிருந்த செயல்திறனியலின் பிராக்மட்டிசம் இயக்கம் எனக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. அறிவை ஆராயும் என் ஆழ்ந்த விருப்பம் என்னை லைப்சிக் மற்றும் பெர்லின் நகரங்களுக்கு இழுத்துச் சென்றது. அங்கு நான் வில்ஹெல்ம் வுண்ட் என்பவரிடம் பயின்றேன். இதனால் மனவியல், பரிசோதனைகள் அடிப்படையிலான அறிவியல் மற்றும் மனித விழிப்புணர்வு ஆகியவற்றின் மீது எனது கவர்ச்சி மேலும் தீவிரமடைந்தது. தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் நான் ஹெலன் கிங்ஸ்பெரி காஸ்டிலை திருமணம் செய்தேன். அவர் ஓபர்லின் கல்லூரியில் எனது சக படிப்பாளர் மட்டுமல்லாமல் ஒரு மரியாதைக்குரிய ஹவாயி மிஷனரி குடும்பத்தைச் சேர்ந்தவரும் ஆவார். ஹெலன் ஒரு திறமையான எழுத்தாளரும் புத்திசாலி அறிவுஜீவியுமானவரும் ஆவார். எங்களது திருமணம் பரஸ்பர மரியாதை மற்றும் பகிர்ந்த ஒத்த தொழில் நெறிகளின் அடிப்படையில் உருவான ஒரு கொண்டாட்டமான கூட்டிணைவு ஆகும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் எங்களது மகனாக ஹென்றி காஸ்டில் மீட் பிறந்தார்.
பின்னர் அவர் மருத்துவம் மற்றும் பொது சுகாதாரத்துறையில் தொழில் முனைவோராகவும் சமூக பொறுப்பை சுமக்கும் நெறிமுறையையும் தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நான் சியாட்டிலின் பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியர் பதவியை ஏற்றுக்கொண்டேன். எனது முழு தொழிலியல் வாழ்க்கையும் அங்கேயே தொடரப்பட்டது. அந்த சிகாகோ பள்ளியின் அறிவாற்றல் நிறைந்த சூழலில் தன்மை, சமூகம் மற்றும் அர்த்தம் பற்றிய எனது மிக முக்கியமான கருத்துக்கள் வடிவமைக்கப்பட்டன. நான் உயிருடன் இருக்கும்போது பெரும்பாலான முக்கிய நூல்களை வெளியிடவில்லை என்றாலும் என் வகுப்புகளில் நான் வழங்கிய சொற்பொழிவுகள் எண்ணற்ற மாணவர்களுக்கு ஊக்கமளித்தன. ஹெர்பர்ட் ப்ளூமர் போன்ற சிந்தனையாளர் என் கருத்துக்களை மரணத்திற்கு பின் வெளியிடப்பட்ட நூல்களில் பாதுகாத்து வைத்தார்கள். பொதுவாக நான் ஒரு ஆசானாக இருந்தாலும் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஒரு தனியாளன் என்று சொல்லலாம். என் அருகிலிருந்தவர்கள் என்னை கருணையும் மென்மையான நகைச்சுவையும் மனிதனில் இருக்கும் நன்மையின் சாத்தியத்திற்கான நம்பிக்கையையும் கொண்டவராகவே நினைத்தார்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று சிகாகோவில் மரணமடைந்தேன். எனது சமாதி எளிமையானதாக இருக்கலாம், ஆனால் எனது தாக்கம் இன்று வரை நிலைத்து நிற்கிறது. சமூகவியல், மனவியல் மற்றும் தத்துவம் ஆகிய துறைகளை வழிநடத்தி வருவதில் அது தொடர்ந்தும் பங்கு வகிக்கிறது. ஜார்ஜ் ஹெர்பர்ட் மீட் ஆகிய நான் என் வாழ்நாளில் புத்தகங்களை எழுதவில்லை. ஆனால் ஒரு சமூக உலகில் மனிதராக இருப்பதற்கான சாரத்தை பற்றி நான் பல தசாப்தங்கள் பேசியும் சிந்தித்தும் கற்றுத்தந்தும் செலவிட்டேன். நான் வழங்கியது வெறும் எண்ணங்கள் அல்ல, ஒரு கோட்பாட்டு அமைப்புகள். தன்மை, மனம் மற்றும் சமூகம் என்பது தனித்தனியாக இல்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் நிகழ்த்தும் சமூக உறவுகளில் எவ்வாறு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை காணும் ஒரு வழிமுறைகள். இப்போது நான் சியாட்டிலின் பல்கலைக்கழகத்தில் ஒட்டுமொத்த ஒரு தலைமுறையை கற்பித்த பேயாதியலில் நான் போதித்த என் முக்கிய கோட்பாடுகளை உங்களுக்கு விவரிக்கவிருக்கிறேன். ஒன்று, தன்மை ஒரு சமூக செயலாக, the self as a social process. பலர் நாம் பிறக்கும்போது ஒரு தன்மையுடன் பிறக்கிறோம் என நம்புகிறார்கள். அது ஒரு உடற்குறி போலவோ அல்லது பிறவியிலேயே நமக்கு கொடுக்கப்பட்ட ஆன்மா போலவோ. ஆனால் நான் அதனை சிறுமையுடன் எதிர்வாதம் செய்தேன். நான் கூறியது, தன்மை என்பது பிறவியிலேயே உள்ளதல்ல. அது அனுபவத்தின் மூலமாகவும் அதிலும் முக்கியமாக சமூக அனுபவத்தின் மூலமாகவும் உருவாகும். பிறக்கும்போது குழந்தை வெறும் உள்ளுணர்வுகளையே அறிவதாகும். அழுதல், எட்டுதல், பசியடக்கம். ஆனால் குழந்தை வளர வளர அது தொடர்பில் ஈடுபடத் தொடங்குகிறது. அவர்கள் பின்பற்றுகிறார்கள், விளையாடுகிறார்கள், மற்றவர்களின் கண்ணோட்டத்தில் தங்களை வைக்க முயலுகிறார்கள். இத்தகைய செயல்களில் அவர்கள் தங்களை வெளியிலிருந்து பார்ப்பதற்கு தொடங்குகிறார்கள். மற்றவர்கள் தங்களை எப்படி பார்க்கிறார்களோ அந்த வகையில்.
அந்த நேரத்தில்தான் தன்மை பிறக்கிறது. ஒரு தன்மை உருவாகிறதென்றால் அந்த நபர் தன்னைத்தானே ஒரு பொருளாக காணும் போது மட்டுமே அது நிகழும். தன்னை ஒரு பொருளாக காணும் என்பது மற்றவரின் வேடத்தை எடுத்து பார்க்கும் செயலாகும். பார்வையிடுதல், எதிர்பார்த்தல், மதிப்பீடு செய்தல். இத்தகைய பிரதிபலிப்பு சமூகத்திற்கேற்ப மட்டும் சாத்தியமானது. சமூகம் இல்லாமல் இச்செயல் கூட சாத்தியமில்லை. சோ கோட்பாடு ரெண்டு, நான் மற்றும் என்னை தன்மை உருவாகத் துவங்கியவுடன் அது ஒருபோதும் நிலையானது அல்ல. இது இரண்டு பகுதி கொண்டது. அவை தொடர்ந்து உரையாடலில் இருக்கும். என்னை மீ என்பது சமுதாயத்தின் உள்ளார்ந்த அணுகுமுறை, கட்டமைக்கப்பட்ட பழக்கமான பக்கம். இது சமுதாயம் நம்முள் வாழும் விதம், நமது மரியாதைகள், கடமைகள், சமூக பங்குகள். நான் ஐ என்பது என்னைக்கு நேரடியாக உருவாகும் திடீர் படைப்பாற்றல் நிறைந்த பதில். இது சுதந்திரம், இது முன்முயற்சி, இது சமுதாயம் நமக்காக எதிர்பார்க்கும் அதற்கு துவ எக்ஸ்ட்ராஸ் மேலும் நாம் சேர்ப்பது. உதாரணமாக, நீங்கள் ஒரு ஆசிரியர். என்னை உங்கள் கடமைகள், கருத்துக்களை விளக்குதல், மதிப்பீடு செய்தல், ஒழுங்கை பராமரித்தல் என்பவற்றை அறிவது. ஆனால் ஒரு நாள் ஒரு மாணவன் உங்கள் முறையை சவால் விடுகிறான். நீங்கள் சில நொடியை படுத்துகிறீர்கள். புதிய யோசனை தோன்றுகிறது. நீங்கள் அந்த கருத்தை விளக்க புதிய வழியை இம்ப்ரொவைசேஷன் செய்கிறீர்கள். அந்த சின்னம் அதுதான் நான். நான் புதுமைக்கு உயிர் கொடுக்கிறது, என்னை ஒழுங்குக்கு வடிவம் கொடுக்கிறது. இருவரும் சேர்ந்து தனித்துவத்தை உருவாக்குகின்றனர். கோட்பாடு மூன்று, சின்னவாத பரஸ்பர செயல்பாடு, சிம்பாலிக் இன்ட்ராக்ஷன். நாம் மனிதர்கள் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் நாம் இருக்கும் செயல் மட்டுமல்ல, அந்த செயல்கள் ஒரு அர்த்தம் கொண்டிருப்பதாலே. நாய் மரண்டும் தேனீ துதுக்கும், ஆனால் மனிதர்கள் மட்டும் காலை வணக்கம் அல்லது நான் உன்னை காதலிக்கிறேன் எனச் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அந்த சொற்கள் ஆழமான உணர்வுகளுக்கான சின்னங்களாக இருப்பதை புரிந்து கொள்கிறார்கள். இத்தகைய செயல்முறையையே நான் சின்னவாத பரஸ்பர செயல்பாடு, சிம்பாலிக் இன்டராக்ஷன் என அழைத்தேன். சின்னங்கள் என்பது நம் உள்ளார்ந்த உலகங்களை பகிரக்கூடிய கருவிகள். இவற்றில் மொழி என்பது மிக உயர்ந்த வடிவமாகும். சொற்களின் வழியாக நாம் வெறும் தகவல்களையே அல்ல, உணர்வுகள், மதிப்பீடுகள், எதிர்கால கனவுகள் ஆகியவற்றையும் பகிர்கிறோம். நாம் மொழியை வெறுமனே பயன்படுத்துவதில்லை. மொழியின் வழியாக தான் நாம் தன்மைகள், செல்வ்ஸ் ஆக மாறுகிறோம். பகிரப்பட்ட சின்னங்கள் இல்லை என்றால் ஒத்துழைப்பு இருக்காது, கல்வி இருக்காது, நெறிமுறைகளும் இருக்காது. அதனால் சமூகம் என்றே இருக்க முடியாது. கோட்பாடு நான்கு, சமூகச் செயலும் சைகை பதில் சங்கிலி. நாம் வாழும் அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு தொடர்பும் சைகைகள் அடிப்படையில் நடைபெறுகிறது. அதாவது நாம் செய்கின்ற செயல்கள் மற்றவர்களிடமிருந்து ஒரு பதிலை ஏற்படுத்தும் விதமாக இருக்கின்றன.
உதாரணமாக, நான் ஒரு கார் ஏற்க கையை தூக்குகிறேன். அந்த சைகைக்கு தனக்கென்று எந்த அர்த்தமும் இருக்காது. ஆனால் டாக்ஸி டிரைவர் அதை புரிந்து கொண்டு வாகனத்தை நிறுத்துகிறார். இப்போது அந்த செயல் ஒரு சமூக அர்த்தம் வாய்ந்த சைகையாக மாறுகிறது. ஏனெனில் அது மற்றொருவரால் புரிந்து கொள்ளப்பட்டு பதில் வழங்கப்படுகிறது. இதைத்தான் நான் சமூகச் செயல், சோசியல் ஆக்ட் என அழைத்தேன். இது ஒரு தனிப்பட்ட செயல் அல்ல, இரு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கிடையேயான ஒருங்கிணைந்த சைகை பதில் செயல்களின் தொடர். உரையாடலிலும் இது பொருந்தும். நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள், பிறகு பதிலளிக்கிறீர்கள், நான் மீண்டும் கேட்கிறேன். இந்த முன்வைக்கும் பதிலளிக்கும் நிலையான செயல் தொடர்தான் சமூகத்தை நகரச் செய்கிறது, வளரச் செய்கிறது. சட்டங்களாலும் கட்டுப்பாடுகளாலும் மட்டுமல்ல, பரஸ்பர புரிதலின் நுண்ணிய ஒத்திசைவை பின்பற்றியே. கோட்பாடு ஐந்து, பொதுவான மற்றவர், த ஜெனரலைஸ்ட் அதர். ஒரு குழந்தையாக இருந்தபோது நாம் சிறப்பான நபர்களின் ஸ்பெசிபிக் அதர்ஸ் பார்வையில் நம்மை காண கற்றுக்கொள்கிறோம். பேயாதகர், பெற்றோர், நண்பர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்கள். ஆனால் நாம் வளர வளர நாம் ஒரு விரிவான பார்வையை உணரத் தொடங்குகிறோம். அதாவது சமூகம் முழுவதும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு பொது பார்வை. அதையே நான் பொதுவான மற்றவர், ஜெனரலைஸ்ட் அதர் என அழைத்தேன். இது என்னவென்றால் சமுதாயத்தின் பகிரப்பட்ட எதிர்பார்ப்புகள், சமூகத்தின் நெறிமுறை மற்றும் நீதிமான பார்வை நம் உள்ளே எழும் அந்த கேள்வி, மக்கள் என்ன நினைப்பார்கள் அல்லது இது நியாயமானதா என்று சிந்திக்க வைக்கும் உள்சங்கம். ஒரு தன்மை இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் பொதுவான மற்றவரின் மனப்பாங்கை எடுத்துக்கொள்ளத் தெரிந்திருக்க வேண்டும். இந்த பொதுவான மற்றவர் என்பதே நம் நெறிசார் சிந்தனையை, மாரல் ரீசனிங், நீதியான செயல்களை, எத்திக்கல் ஆக்ஷன் மற்றும் பொது பொறுப்பை, சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்கும் திறனை ஏற்படுத்துகிறது. இது என்றால் நாம் சுயநலத்திலும் உடனடி பேராசையிலும் சிக்கிக் கொள்ளலாம். இது இருந்தால் நாம் ஒரு மனித சமூகத்தின் உறுப்பினராக செயல்படுகிறோம். கோட்பாடு டேட், மனம் என்பது ஒரு உள்வட்ட உரையாடல், The mind as an internal conversation. George Herbert Mead மனதை ஒரு மர்மமான அறையாய் அல்ல, ஒரு சமூக செயல்முறையின் உள் வெளிப்பாடாக பார்த்தார். நாம் சிந்திக்கும்போது நாம் நம்முடனே உரையாடுகிறோம். அந்த உரையாடல் நாம் எதிர்கொண்ட மற்றவர்களின் சைகைகள், வார்த்தைகள், பதில்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகிறது. அதனால்தான் ஒருவனாக அமர்ந்து சிந்திப்பது கூட ஒரு சமூகச் செயலாக அமைகிறது. நமது உள் உலகம் நாம் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையாலும், அனுபவித்த ஒவ்வொரு ஊக்கத்தாலும், கண்ட ஒவ்வொரு கண்டிப்பாலும் உருவாகிறது.
நாம் பேச கற்றுக்கொள்வதால் தான் சிந்திக்கவும் கற்றுக்கொள்கிறோம். இதுவே மனம் என்பது சமூகத்தின் பிரதிபலிப்பு என்பதை தகுதியாய் எடுத்துரைக்கிறது. சமூகம் இல்லையெனில் சிந்தனையின் வடிவும் இல்லாதே போய்விடும். கோட்பாடு ஏழு. நிகழ்காலத்தின் தத்துவம், தோற்றமும் படைப்பாற்றலும். The philosophy of the present, emergence and creativity. என் வாழ்நாளின் இறுதி ஆண்டுகளில் நான் நேரம் மற்றும் புதியதின் தோற்றம் குறித்து பெரிதும் சிந்திக்கத் தொடங்கினேன். நான் வாதிட்டேன், நிகழ்காலம் என்பது கடந்த காலத்தின் வெறும் தொடர்ச்சி அல்ல, அது ஒரு படைப்பும் புதுமையும் நிகழும் தருணம். முன் நிகழ்ந்தவை அனைத்தும் தீர்மானித்து விடாத புதிய ஒன்று தோன்றக்கூடிய வெளித்திறந்த வாய்ப்பு. ஒவ்வொரு சமூக தொடர்பிலும் திடீர் மாற்றம், புதுமை உருவாகும் வாய்ப்பு உள்ளது. நிஜம் என்பது தொடர்ச்சியாக உருவாகும் செயல்முறை. எனவே சமூகம் ஒரு முடிவடைந்த கட்டமைப்பு அல்ல, அது ஒரு திறந்த செயல்முறை. அதனை நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். என் வாழ்நாளில் நான் ஒரு பெரிய நூலை வெளியிடவில்லை என்றாலும், நான் ஆயிரக்கணக்கான சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகள் மூலம் தன்மை, சமூகம் மற்றும் சின்னவாத பரஸ்பர செயல்பாடு குறித்த எனது தத்துவங்களை எடுத்துரைத்தேன். நான் எழுத்தை விட வாய்மொழி மூலம் கற்பிக்க விரும்பினேன். ஒரு ஆசானும் மாணவரும் இடையே நடைபெறும் உயிரோட்டமான உரையாடல் எனக்கு முக்கியமாக இருந்தது. ஆனால் என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மரணத்திற்கு பிறகு என் மாணவர்கள், குறிப்பாக சார்லஸ் டபிள்யூ மோரிச், என் சொற்பொழிவுகள் மற்றும் கைப்பதிவுகளை மிகவும் கவனத்துடன் தொகுத்து வெளியிட்டனர். இதில் முக்கியமான நூல்கள் பின்வருமாறு: One, Mind, Self and Society, nineteen November. Mind, Self and Society. இந்த தொகுப்பானது என் வாழ்க்கை முழுவதும் நான் கற்பித்த முக்கியமான கருத்துக்களை பிரதிபலிக்கிறது. இது என் வகுப்பில் வழங்கிய சொற்பொழிவுகளை சார்லஸ் மோரிச் தொகுத்து என் மரணத்திற்கு மூன்று ஆண்டுகள் பின்னர் வெளியிட்டார். இந்த நூலில் நான் மனம் மற்றும் தன்மை எப்படி சின்னவாத சமூக தொடர்புகளால் உருவாகின்றன என்பதை விளக்குகிறேன். மொழி, சைகை மற்றும் சமூக வேடங்கள் எப்படி மனித விழிப்புணர்வை உருவாக்குகின்றன என்பதை இதில் பார்ப்போம். இதில் நான் மற்றும் என்னை, பொதுவான மற்றவர் மற்றும் சமூகத்தன்மை பற்றிய என் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. தன்மை என்பது ஒரு நபர் தன்னை ஒரு பொருளாக காணும்போது உருவாகிறது. இந்த நூல் சின்னவாத பரஸ்பர செயல்பாட்டு அணுகுமுறை என்ற புதிய துறைக்கே அடித்தளமாயிற்று. ரெண்டு, The Philosophy of the Act, nineteen thirty eight. The Philosophy of the Act. Charles Morich என் முழுமையற்ற கட்டுரைகள் மற்றும் கைப்பதிவுகளை தொகுத்து வெளியிட்டது. இந்த நூலில் செயல், சைகை மற்றும் பதிலின் இயல்பை ஆழமாக ஆராய்கிறேன். நாம் உலகை எவ்வாறு அணுகுகிறோம், உடல் மற்றும் கருவிகள் மூலம் செயலாற்றுவதில் அதனிடையே அர்த்தம் எப்படி உருவாகிறது என்பதையே நான் வலியுறுத்துகிறேன். சைகை பிறர் எதிர்பார்க்கும் வகையில் பதிலளிக்கும் போது அது ஒரு முக்கியமான சின்னமாக மாறுகிறது. அதுவே பகிரப்பட்ட அர்த்தத்தின் ஆரம்பமாகிறது.
Three. The Philosophy of the Present, nineteen thirty two. The Philosophy of the Present. இந்த நூல் என் இறப்பிற்கு சில மாதங்களுக்கு முன் அளித்த சொற்பொழிவுகளின் தொகுப்பு. அதை ஆர்தர் இ. மர்ஃபி தொகுத்து வெளியிட்டார். இங்கே நான் நேரம், தோற்றம் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவை பற்றி சிந்திக்கிறேன். நிகழ்காலம் என்பது கடந்த காலத்தின் தொடர்ச்சி அல்ல, புதிய அர்த்தங்கள், செயல்கள் மற்றும் அடையாளங்கள் தோன்றும் ஒரு இடம் என்பதை வாதிடுகிறேன். நிகழ்காலம் என்பது வெறும் ஒரு தருணம் அல்ல, அது நிஜம் உருவாகும் மேடையாகும். Four. Movements of Thought in the nineteenth Century, nineteen nineteen thirty. Movements of Thought in the nineteenth Century. இந்த நூலும் சார்லஸ் மோரிஸ் தொகுத்து வெளியிட்டார். இதில் நான் ஆயிரத்தி எண்ணூறுகளின் முக்கிய தத்துவ, அறிவியல் மற்றும் சமூக இயக்கங்களை பற்றி எடுத்துரைத்தேன். காண்ட், ஹீகல், டார்வின், கோம்டே போன்ற சிந்தனையாளர்களை ஆராய்ந்து அவர்கள் தன்மை மற்றும் சமூகம் குறித்த நவீன கருத்துக்களை எப்படி வடிவமைத்தார்கள் என்பதை சொல்கிறேன். இதன் மூலம் நான் வெறும் சமூக உளவியலாளராக அல்ல, மேற்கத்திய சிந்தனையின் வரலாற்று அறிஞராகவும் காணப்படுகிறேன். ஐந்து. Selected Writings, George Herbert Mead, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி sixty four. Selected Writings, George Herbert Mead, தொகுப்பு ஆண்ட்ரூ ஜே ரெக். இது என் மரணத்திற்கு பல ஆண்டுகள் பின்னர் வெளியான தொகுப்பு. இது என் முக்கியமான கட்டுரைகளை சில புதிதாகவே தத்துவம், உளவியல் மற்றும் கல்வித்துறைகளில் உள்ள என் எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. இதில் செயல், தன்மை, சமூக உறவு மற்றும் சின்னவாதத்தின் நெறிசார் விளைவுகள் குறித்த எழுத்துகள் உள்ளன. நான் நேரில் இந்த நூலை தயாரிக்கவில்லை என்றாலும் இது என் ஆழமான, துல்லியமான, சமூகத்தை கேள்விப்பட முனைவதற்கான நோக்குடன் நிரம்பிய குரலை எளிமையாக பதிவு செய்கிறது. என் வாழ்க்கை முழுவதும் எனக்கு உறுதியான ஒரு நம்பிக்கை இருந்தது. தனி நபரும் சமூகமும் ஒருவரையொருவர் உருவாக்குகின்றன. சமூகமின்றி தன்மை இல்லை. ஆனால் தன்மைகள் இல்லையெனில் செயல்படும், பதிலளிக்கும், கற்பிக்கும், எதிர்க்கும், மாற்றும் தனிநபர்கள் இல்லையெனில் சமூகம் இருக்க முடியாது. நம்மை தனியாக பிரித்து ஆராய்வதற்கு பதிலாக நம்மை ஒருங்கிணைக்கும் சமூக உறவுகள், பரஸ்பர செயல்பாடுகள் மற்றும் அதன் அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என நம்பினேன். மேலும் இது போன்ற வீடியோக்கள் தொடர லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அறிவிப்புக்குறி ஐகானை அழுத்துங்கள். Thank you and have a great day.